தமிழக அரசு தெரிவித்தது போன்று தமக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமக்கு பாதுகாப்பு வழங்க உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் தமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டு வரும் தாக்குதல்களை குறிப்பிட்டு பாதுகாப்பு அளிக்க டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த மனு நீதிபதி ஆர் சுப்பிரமணியம் முன்பு விசாரணைக்கு வந்தது. திருமாவளவனுக்கு ஒரு டிஎஸ்பி தலைமையில் நான்கு காவல் ஆய்வாளர்கள் மற்றும் இருபத்தி நான்கு காவலர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருவதாக அரசு தரப்பு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். ஆனால் அதுபோன்று எந்த ஒரு பாதுகாப்பையும் வழங்கவில்லை என்று திருமாவளவன் தரப்பு வழக்கறிஞர் மறுப்பு தெரிவித்துள்ளார். திருமாவளவனுக்கு பாதுகாப்பு வழங்கியது தொடர்பான விவரங்களை அரசு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை வரும் மூன்றாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.
அரசு தரப்பினுடைய வாதத்தை உறுதிமொழி பத்திரமாக போடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாளை மறுநாள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாகவும் முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாகவும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நல்ல தீர்ப்பு வரும், எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று நம்புகிறோம்.